வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. மதுரையில் வந்து தேர்வர்கள் சார்பாக ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம் வந்து நடத்த உள்ளோம். ஏற்கனவே வந்து மதுரையில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கவன ஈர்ப்பு கூட்டம் நடத்துனோம். அதில் வந்து ஒரு 500க்கும் மேற்பட்டவங்க கலந்துக்கிட்டாங்க. எப்போ அப்படின்னா புதுசாக தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், குரூப் 4ல் மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் கொண்டாந்தாங்க. ஸோ அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அந்த கவன ஈர்ப்பு நடந்தது. அதுக்கப்புறம் குரூப் 4ல் வந்து மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் எடுத்துட்டாங்க. மொதல் வந்து கொண்டாந்துருந்தாங்க. இது வந்து கொரோனாக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த கொரோனாக்கு முன்னாடி தான் அந்த கூட்டம் நடத்தணும். கடைசியாக கொரோனா அந்த லாக்டவுனுக்கு ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி தான் நடத்தணும். ஸோ இப்போ எதற்காக அது மாதிரி எதற்கு மதுரை அப்படின்னா நிறைய பேருக்கு சொல்லியிருந்தாங்க, சார் மதுரைனா நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மதுரையில் தான் உண்மையிலே நிறைய பேர் வந்தாங்க. சென்னையில் வந்ததை விட சென்னையிலாம் கம்மியாக தான் வருவாங்க. அதனால தான் மதுரையில் இந்த தடவை இதற்கு சில வாலண்டியர்ஸ் வேணும். எஸ்பெஷலி மதுரையில் இருக்கிறவங்க இருந்தால் அது வந்து மிஸ்டர் கலீல் பாஷா, அவர் நம்பர் தரேன் நான், அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த வாலண்டியர்ஸ் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம அதுக்குரிய அந்த பர்மிஷன்ஸ் இதெல்லாம் வாங்கிடலாம். அந்த வாலண்டியர்ஸ் வந்து உடனே தொடர்பு கொள்ளுங்க, நான் நம்பர் தர்றேன். ஸோ மிஸ்டர் கலீல் பாஷா அவரோட நம்பர், இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, 9700 139 வாலண்டியர்ஸ், அல்லது கீழே உள்ள நம்பர் 9840398093. ஸோ இந்த கவன ஈர்ப்பு கூட்டம் எதற்காக அப்படின்னா GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன். மற்ற மாநிலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1ல ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 39, அந்த 39லேயே அந்த 2 இயர்ஸ் இருக்குமா இல்லையாங்கிறது தெரியாது. இப்போ கொடுத்துருக்கலாம் சில இதில் கொடுக்கல அந்த கொரோனா பீரியட் ரிலாக்ஸேஷன். ஸோ அதனால் அது 39 கூட 37 ஆகிறது கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்போதைக்கு. ஸோ அதற்காகவும் அடுத்து வந்து நார்மலைசேஷன், இந்த தேர்வுகளில் normalisation, especially Tamil and English. இப்போ வந்து இனிமேல் நடக்க போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஈஸியாக இருந்து அதுக்கப்புறம் இங்கிலீஷ் கூட கஷ்டமாக இருக்கலாம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஒன்று ஒரு ரெண்டுக்கு ஒரு கேள்வி வித்தியாசம் இருந்தால் கூட, ரெண்டு கேள்விகள் வித்தியாசம் இருந்தால் கூட அது வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் இந்த நார்மலைசேஷன் அப்படிங்கிற கான்செப்டை மற்ற UPSC பண்ணுறவங்க மாதிரி நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பேஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு மட்டும் கிடையாது, டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் வச்சதுக்கு வந்து நார்மலைசேஷன் அப்படிங்கிறது உண்டு. ஸோ அந்த நார்மலைசேஷன் சம்மந்தமாகவும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா GROUP-1 தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், இப்போ குரூப் 1ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருந்தது, இங்கிலீஷ் தமிழ் இருந்தது. அப்போலாம் நிறைய பேர் 24-25 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க. இப்போலாம் ஒரு 5-6 லட்சம் பேர் கம்மியாயிடுச்சு. அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இல்லை, தமிழ் தான் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அது அவங்க தமிழ் தகுதி தேர்வு எழுதவும் ரெடியாக இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். மற்ற வெளிப்படைத்தன்மை உங்களுக்கு தெரியும், நிறைய வெளிப்படைத்தன்மைகள் தேவைப்படுது. கீஸ், ஃபைனல் கீஸ் வெளியிடுறது, OMR sheet கொடுக்கறது கிடையாது, இந்த மாதிரி உள்ளிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே அது மாதிரி திருத்துறது எவாலுவேஷனில், இதையெல்லாம் வலியுறுத்தி தான் அந்த கவன ஈர்ப்பு கூட்டம். ஸோ இப்போதைக்கு மதுரையில் இருக்கிற வாலண்டியர்ஸ் தேவை. ஸோ இந்த நம்பரை மதுரை அல்லது சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க இந்த நம்பரை வந்து கால் பண்ணுங்க. கண்டிப்பாக இது தேர்வர்களின் உரிமைக்காக ஒரு அமைதியான வழியில் ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம், அவ்வளோதான். ஒரு கை ஓசை எழுப்பினால் கேட்காது, ஊர் கூடி தேர் இழுப்போம், ஒற்றுமையே உயர்வு, சரிங்களா? ஸோ அதனால் எல்லாருமே இங்கே வாங்க. அதுக்கு முன்னாடி வாலண்டியர்ஸ் தேவை. ஸோ இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் எடுக்கலைன்னாலும் WhatsApp மூலமாக நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.